சென்னிமலை முருகன் ஆலயம். இவங்க மலை மேலே வந்துட்டோம் வண்டியில். இங்கே வந்து ரெண்டு பக்கமும் வந்து அந்த நடந்து போகிறதுக்கு அந்த இது போட்டிருக்காங்க, மேட் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த பகுதி தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து நடந்து வர வழி. கீழேருந்து மலைக்கு கீழேருந்து நடந்து வரலாம் படிக்கட்டில். நான் வந்துடுறேன், உங்களோட வந்துடுவேன். சென்னிமலை இந்த கோவில் ஸ்பெஷல். காலையில் பசுமாடு தண்ணி கொண்டு வரும் முருகருக்கு அபிஷேகத்துக்கு. ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டை கடந்து நடந்து வந்து தண்ணி கொடுக்கும். இதுதான் அந்த கோவில் சென்னிமலை சிறப்பு. முருகர் குழ குழந்தை ரூபமாக அழகாக இருப்பார். நம்ம சென்னை முருகர் கோயிலெல்லாம் வீடு கட்டியிருப்பாங்க, கல்லுலேயே பார்த்துருப்போம். அதே மாதிரி இங்கே சென்னீர் மலையில் வள்ளி தெய்வானை அந்த முருகர் பார்த்துட்டு நடக்கிற இடம் வள்ளி தெய்வானைக்கு ஒரு சின்ன மலை இருக்குது, பெரிய மலை தான். அது ஏறும் போது பாருங்கள் எவ்வளோ வீடு கட்டி வச்சுருக்காங்க. இந்த வள்ளி தெய்வானையை பார்க்குறதுக்காக அப்படியே நடைபயணமாக மலை மேலே போயிட்டுருக்காங்க.
செந்நீர்மலை முருகன் கோவில். அந்த மலைக்கு மேலே ஒரு சின்ன மலை, அதில் வந்து இந்த பின் பின்னாக்கு சித்தர் பின்னாக்கு சித்தர் அவரை தான் பார்க்க போகிறோம். நிறைய குரங்கு இருக்குது. இந்த பின்னாக்கு சித்தர் வந்துட்டோம். பக்கத்தில் சின்ன மலை தான். குரங்கு இருக்குது. குரங்கு தான் தெரியுமே, எல்லா பேக்கெல்லாம் பறிச்சுக்கிட்டு அழகாக ஓடும். பாருங்க,
பின்னாக்கு சித்தர் எனும் நாக்கினை பின்பக்கமாக மடித்து அருள்வாக்கு வழங்கி வருவதால் பின்னாக்கு சித்தர் என வழங்கப்படுகிறார். இவர் தவம் இருந்த குகை ஒன்று உள்ளது. பிளவுபட்டு இரண்டு நாக்கு உடையதால் இவர் பின்னாக்கி கீசர் என்ற காரணம் பெறுகிறார். பின்னாக்கு கீசரின் தோற்றம் செழி சித்தரிடம் ஞானம் பெற்ற
பின்னாக்கு சித்தர் ஐயா இதுக்கு வந்துட்டோம். உள்ளதான் ஐயாவோட ஜீவசமாதி ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே ஜீவசமாதினாவே சிறப்பு. அதில் வந்து செந்நீர்மலை ரோடு அங்கே இன்னும் சிறப்பு. எல்லாமே சித்தர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். செந்நீர்மலை பின்னாக்கு சித்தர் ஆ சென்னிமலை. அங்கே வந்து மாடு வந்து காலையில் தண்ணி எடுத்துகிட்டு வரோம். காலையில் பால் கிடையாது, தண்ணி எடுத்துகிட்டு வந்து முருகருக்கு அபிஷேகத்துக்கு விடுவோம். இது அந்த கோயிலோட சிறப்பு. ஐயா தன்னாசியப்பன் ஆலயம் முக்தி திரு.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன்.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டுமென்று வேணுவார், தங்கலம் கவிழ்ந்த போது நாரம் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈச.
ஆ கோவில் மாடு மகிழ்ச்சியாக இருக்குது. கண்ணு போட்டிருக்கார். அந்த கோவில் கீழேருந்து படிக்கட்டுலேருந்து ரெண்டு மாடு இருக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதில் இது ஒரு மாடுன்னு தண்ணி கீழேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. ரெண்டு மாடு, அதில் இது ஒரு மாடு, இது ஒரு மாடு கண்ணு போட்டிருக்கு. போட்டு ஒரு மாதம் மேலே இருக்கும் போல இருக்குது. நல்லா இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. அவிநாசி நாய.